இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற தலைப்பு, சத்துருக்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவார். ஒரு வேத பகுதியை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 23:5 வசனம்.
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
தாவீது எழுதினாரு, கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு சத்துருக்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துகிறவர். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில காரணமே இல்லாம சத்துருக்கள் எழும்புறாங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு வகையில பொறாமையினாலாவது வேற ஏதாவது ஒரு காரணத்தினாலாவது சத்துருக்கள் எழும்புறாங்க. முகாந்திரமே இல்லாம பகைக்கிறவர்கள் அநேகருடைய வாழ்க்கையில உண்டு. ஒரு காரணமுமே இருக்காது. ஆனா கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் பகைக்கிறாங்களோ அவர்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துகிறார். அப்படி ஒரு சம்பவத்தை இன்னைக்கு வேதத்துல நம்ம பார்க்க போறோம். அவர்கள்தான் பவுலும் சீலாவும். கர்த்தருடைய ஊழியத்தை பவுல் அதிக உற்சாகமாய் வல்லமையோடு செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு அப்போஸ்தலன். அவருடைய வாழ்க்கையில ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்துல வல்லமையாக ஊழியம் செய்தார். அவருடைய வாழ்க்கையில ஊழியத்துக்காக போய்கொண்டிருக்கும் பொழுது தினம் தோறும் குறி சொல்லுகிற ஆவியை உடைய ஒரு பெண் அவரை நோக்கி, உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள் இவர்கள் நமக்கு ரட்சிப்பின் வழியை அறிவிக்கிறவர்கள் சொல்லி தினம் தோறும் சொல்லிக்கொண்டு வந்தாள். இதை பார்த்து கோபப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த குறி சொல்லுகிற ஆவியை உடைய பெண்ணை அந்த அசுத்தாவியிலிருந்து விடுவித்தார். இதனால நடந்தது என்னன்னு சொன்னா, இந்த பெண்ணை வைத்து குறி சொல்ல வைத்து சம்பாதித்து கொண்டிருந்த எஜமான்கள் அந்த பெண்கிட்ட குறி சொல்லுகிற ஆவி போயிருச்சு. இனிமேல் அந்த பெண்ணை வைத்து சம்பாதிக்க முடியாது. இதனால அப்போஸ்தலனாகிய பவுல் மேலையும் சீலா அவர்கள் மேலையும் கோபப்பட்டு முகாந்திரமே இல்லாம அபாண்டமான பழிகளை அவர்கள் மேல் சுமத்தினார்கள். சுமத்தினது மாத்திரமல்ல, இவர்கள் நாம் தகாத விதமா நம்மளுக்கு போதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அநேகம் அடிகளை அடித்து பொய்யான குற்றச்சாட்டுகளை அவர்கள் மேல வைக்கிறாங்க. பவுலும் சீலாவும் எந்த தவற செய்யலையோ அந்த மாதிரியான தவறுகளை செய்து இவங்க நம்மளை கலங்க பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டுகளை அவர்கள் மேல் வைக்கிறாங்க. வாசிக்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
எவ்வளவு ஒரு மோசமான ஒரு தண்டனை. ஒரு அசுத்த ஆவிய விரட்டுனதுனால பவுலும் சீலாவையும் அநேகம் அடிகளை அடித்து வஸ்திரங்களை கிழித்து சிறைச்சாலையில அவர்களுடைய கால்கள் தொழு மரத்துல கட்டி தொங்க விடப்பட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில பவுலாகட்டும் சீலாவாகட்டும் கர்த்தரை மறுதலிக்கல, கண்ணீர் வடிக்கல, தேவனை விட்டு பின்வாங்கல, எந்த விதத்திலையும் கர்த்தரை சபிக்கல. அவங்க செஞ்சது என்ன தெரியுமா? ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி பாடல்களை பாடி துதிக்க ஆரம்பித்தாங்க. நடந்தது என்ன வாசிக்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
அவங்களுக்கு உபத்திரவங்களும் பாடுகளும் வேதனைகளும் வரும் பொழுது கர்த்தரை முறுமுறுக்காம, யாரெல்லாம் தங்களை அடிச்சாங்களோ, பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துனாங்களோ அவர்களை பழி வாங்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்காம, அதற்கு மாறா அவங்க ஜெபம் பண்ணி பாடல்களை பாடி துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. துதிக்க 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 அந்த இடம் முழுவதும் தேவனுடைய கிருபை இறங்குகிறது. அங்க என்ன நடந்ததுதான், சிறைச்சாலையுடைய அஸ்திவாரங்கள் அசைந்தது. தேவஜனமே, சிறைச்சாலையுடைய அஸ்திவாரம் அசையுதுன்னு சொன்னா தேவன் அந்த இடத்துல இறங்கி நிச்சயமா உலாவி இருக்கணும். அவர் உலாவ உலாவ அவருடைய வல்லமை தாங்க முடியாம சிறைச்சாலையுடைய அஸ்திவாரமே ஆட்டம் கண்டது. அவர்களுடைய கட்டுக்கள் எல்லாமே கலண்டு போனது. அவர்களுடைய கட்டுக்கள் மாத்திரமல்ல, அந்த பாடல்களை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாங்களோ அவர்களும் விடுதலையாக்கப்பட்டாங்க. நடந்தது என்ன? இவங்க பவுலையும் சீலாவையும் யார் தூக்கி சிறைச்சாலையில வைத்தாங்களோ அவர்களும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்களோ, இவர்கள் பாடல் பாடி ஆராதிக்கிறாங்க, சிறைச்சாலையுடைய அஸ்திவாரம் அசையுது. அது மாத்திரமல்ல, இவர்கள் கையில இருக்கிற எல்லா கட்டுக்களும் கலண்டு போச்சு. இவர்களை இனிமேல் நம்ம சிறைச்சாலையில் வைக்க முடியாது, அவர்கள் வல்லமையானவர்கள், தேவன் உண்மையாகவே அவர்கள் இருக்கிறாருங்கிறத அறிந்து கொண்டு அவங்க ஒரு காரியத்தை செய்யறாங்க. ரகசியமா அவர்களை வெளியில அனுப்புறதுக்கு முன் வர்றாங்க. பவுல்ட்டையும் சீலாட்டையும் போய் சிறைச்சாலை அதிகாரிகள் யாருக்கு தெரியாம ரகசியமா போய், நாங்க உங்களை விடுதலை பண்ணிடுறோம், யாருக்குமே தெரியாம நீங்க போயிருங்க. ஆனா பவுலும் சீலாவும் செய்தது என்ன? அவங்க நாங்க ரகசியமா நாங்க வெளியில போக மாட்டோம், எங்ககிட்ட எந்த குற்றமும் இல்லைன்னு சொல்லி நீங்க வெளியரங்கமா எங்களை விடணும், அப்பத்தான் நாங்க போவோம்னு சொன்னாங்க. தேவனுடைய நாமம் மகிமைக்காக அந்த சிறைச்சாலை அதிகாரிகள் யார் அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்களோ, யார் அவங்க சிறைச்சாலையில வச்சாங்களோ, அதே மேல் அதிகாரிகள் அவர்களை வெளியரங்கமா கொண்டு வந்து இவர்கள் எந்த குற்றத்தையும் செய்யவில்லைன்னு சொல்லி வெளியரங்கமா அவர்களை விடுதலையாக்கினார்கள். தேவஜனமே, தேவன் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துகிறவர். சோர்ந்து போகாதீங்க. எங்கள் சத்துருக்கள் எங்களுக்கு மேல அவர்கள் தலையை உயர்த்துறாங்கன்னு சொல்லி வேதனைப்படுறீங்களா? நாங்க பொறுமையா இருக்கிறோம், நாங்க பொறுத்து போறோம், நாங்க ஜெபிக்கிறோம். கவலைப்படாதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு துக்கம் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவா தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆராதிங்க, துதிங்க. ஆண்டவரே, இந்த பாடுகள் வந்ததுக்காக ஸ்தோத்திரம், இந்த பாடுகள் வந்ததுக்காக நன்றி செலுத்துறோம். நீங்க செய்யுங்க. எந்த இடத்துல உங்க சத்துருக்கள் உங்களை வெட்கப்படுத்தினாங்களோ அதே இடத்துல தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் தேவன் எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துகிறவரப்பா. இன்னைக்கு சத்துருக்களுக்கு முன்பாக நாங்க என்ன செய்தாலும் விடுதலையாக முடியாதுப்பா. ஆனா தேவன் எங்கள் பட்சத்துல இருந்து நீங்க மேன்மைப்படுத்துகிறவராய் இருக்கிறீர், தலைகளை உயர்த்துகிறவராய் இருக்கிறீர். இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்கள், இந்த செய்தியை கேட்கிற ஜனங்கள், தகப்பனே, நாங்க இன்னைக்கு உபத்திரவப்பட்டு இருக்கிறோம், நொறுக்கப்பட்டிருக்கிறோம், பாடுகள் மத்தியில இருக்கிறோம்னு சொல்லி துக்கப்பட்டு அங்கலாய்த்திருக்கலாம்ப்பா. எந்த இடத்துல தகப்பனே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ அவர்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவர்களுடைய தலைகள் உயர்த்தப்படட்டும். அப்படியே தேவநீர் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்க துன்பத்தின் நடுவுல தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆராதிங்க. உங்களை யாரெல்லாம் துக்கப்படுத்தினாங்களோ உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் உங்களுடைய தலைகளை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென்.